தன்னோட திருமணம் தான் அண்ணன் விநாயகரால தான் தடைப்பட்டு நின்றுச்சு அப்படின்னு முருகருக்கு விநாயகர் மேல கோபமா வந்துச்சு. அதனால அவரு, ஏய் பானை வயிறா, அழுக்கு உருண்டையே, உன்னால இந்த மாதிரி இடைஞ்சலை தவிர வேற ஏதாச்சும் செய்ய முடியுமா அப்படின்னு பொறிஞ்சு தள்ளுனாரு. தன்னோட தம்பி தன்னை இவ்வாறு ஏசுறத பொறுக்க முடியாம விநாயகர் பார்வதி தேவி கிட்ட போயிட்டு, அம்மா, தம்பி சொன்னதையெல்லாம் கேட்டீங்களா? இப்படி வாய்க்கு வந்தபடி பேசலாமா இவன் அப்படின்னு கொஞ்சம் மனத்தாங்களோடு கேட்டாரு. பார்வதி தேவியும் கொஞ்சம் கோபத்தோட, ஆமா, இவங்களுக்கெல்லாம் நான் உன்னை உருவாக்குன பொம்மைன்னு எழப்போம் அப்படின்னு சொன்னாங்க. விநாயகர் அப்ப, அம்மா, நீங்க சொல்றது தம்பிக்கு வேணா பொருந்தும், ஆனா என்னோட தந்தையையும் அப்படி சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்டாரு. பார்வதி தேவி அதுக்கு, ஏன் முடியாது? ஒரு தடவை மோகினி உருவத்துல வந்த விஷ்ணுவுக்கு பின்னாடி இவர் பைத்தியம் போல ஓடலையா? அந்த மோகினிக்கும் இவருக்கும் பிறந்தது தானே பைரவருங்கிற பூதம் அப்படின்னு சொன்னாங்க. விநாயகரும், அப்படியா, அந்த பைரவர் இப்ப எங்க, நான் போய் பார்க்கிறேன்னு சொன்னாரு. பார்வதி தேவி அதுக்கு, ஆ, எங்கேயோ இருக்கா, கரிய நிற ஆடைகளை அணியறானா அப்படின்னு சொன்னாங்க. முருகருடனே, நீ இப்படியே பேசிட்டு இரு, நான் போய் சூரிய தேவனை சுத்திட்டு வரேன், உன்னால முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மயில் மீது அமர்ந்து கிளம்புனாரு. விநாயகரோ மேருமலை மேலே ஏறி அதோட உச்சியில அமர்ந்து கொண்டாரு. அந்த பகுதி முழுவதிலும் சூரியன் வருவான். அங்க சூரிய அஸ்தமனம்ங்கிறதே கிடையாது. முருகர் சூரியனை சுத்திட்டு வந்தப்ப மேருமலை உச்சியில தன்னுடைய அண்ணன் விநாயகர் அமர்ந்திருக்கிறத பார்த்துட்டு முகவாட்டமுற்று திரும்பி வந்தாரு. முருகரை பார்த்து பார்வதி தேவி என்ன கேட்டாங்கன்னா, ஏன் குமரா உன்னோட முகம் இப்படி வாட்டமடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டாங்க. முருகர் அதுக்கு, அம்மா, நான் சூரியனை சுத்த போனேன், அண்ணாவோ சூரியனே தன்னை சுத்தி வர இடத்துல உட்கார்ந்துட்டாரு, அவருக்கு எதிலுமே முன் யோசனை அதிகம்தான் அப்படின்னு சொன்னாரு. சில நாட்களுக்கு அப்புறமா பார்வதி தேவி மறுபடியும் விநாயகர் கிட்ட கல்யாண பேச்சை எடுத்தாங்க. அப்ப அவரு, அம்மா, உன்னை போல அழகான பெண் எனக்கு கிடைச்சா நான் கல்யாணம் செஞ்சு கொள்ள தயார்னு சொன்னாரு. அதை கேட்ட பார்வதி தேவி கொஞ்சம் எரிச்சலா, ஹா, அப்படின்னா தெருக்கோடையில உட்கார்ந்து வரப்போற பெண்களையெல்லாம் பார்த்துட்டுரு, யாராச்சும் அப்படி உன் கண்ணுல பட்டா சொல்லு, கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. விநாயகரும் அப்படியே செய்யற அம்மா அப்படின்னு சொல்லி உடனே கிளம்பி தெருமுனையில போய் கொஞ்ச நேரம் கிழக்கு நோக்கியும் அதுக்கப்புறம் தென்கிழக்கு தெற்கு அப்படின்னு வரிசையா எட்டு திசைகளையும் பார்த்து உட்கார்ந்து காத்திருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பார்வதி தேவி என்ன கேட்டாங்கன்னா, என்ன விநாயகா, யாராச்சும் உன்னுடைய கண்ணுல பட்டாளா அப்படின்னு கேட்டாங்க. விநாயகரோ, இல்லம்மா, எந்த திசையில பார்த்தாலும் ஜெகன் மாதாவாகிய உன்னோட உருவந்தான் தெரியுதுன்னு சொன்னாரு.
இதை கேட்ட பார்வதி தேவி பரமானந்தம் கொண்டு, விநாயகா, எல்லா கடவுள்களும் கிழக்கு நோக்கித்தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட விக்கிரகங்களே பூஜிக்க ஏத்தவைங்கிறது விதி. ஆனா நீ மட்டும் எந்த திசையை பார்த்து இருந்தாலும் உன்னை மக்கள் பூஜித்து வழிபடுவாங்க அப்படிங்கிற வரத்தை கொடுத்தாங்க. அத்தோடு அப்போதைக்கு விநாயகரோட கல்யாண பேச்சு முடிஞ்சது. சில நாட்களுக்கு அப்புறமா பார்வதி தேவி மறுபடியும் விநாயகர்கிட்ட அவரோட கல்யாணத்தை பத்தி பேச்சை எடுத்தாங்க. அவர் அதுக்கு, அம்மா, என்னோட தம்பி தேவர்கள் படையுடைய சேனாதிபதியா இருக்கா. அவன் வேணும்னா ஒருத்திக்கு ரெண்டு பெண்களா கல்யாணம் செஞ்சுக்கலாம். நானும் நல்லா சாப்பிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறவன், எனக்கு எதுக்கு கல்யாணம் அப்படின்னு திருப்பி கேட்டாரு. சிவபெருமானப்ப, விநாயகா, நீ என்னுடைய பிரமதா கணங்களின் அதிபதியாயிரு அப்படின்னு சொன்னாரு. விநாயகர் அதுக்கு, அப்பா, அதிபதியா இருன்னு நீங்க சொல்லிட்டா போதுமா? அதுக்கு எனக்கு தகுதி வேண்டாமா? என்னோட தம்பியை போல அனுபவம் எனக்கு ஏது அப்படின்னு கேட்டாரு. பிரமதா கணங்களும் முருகனை மதிச்சு வந்தாங்க. சிவபெருமானோ, இல்ல விநாயகா, நீ தான் என்னுடைய பிரமதா கணங்களுடைய அதிபதியா இருக்கணும். குமரன் தேவசேனாதிபதியா இருக்கத்தானே இருக்கா, அவனால ரெண்டு படைகளையும் கண்காணிப்பதும் சிரமந்தானே அப்படின்னு சொன்னாரு. விநாயகர் அதுக்கு, அப்பா, இந்த பதவிக்கு ஏதாச்சும் ஒரு போட்டியை வச்சு அதுல வெற்றி பெறுபவருக்கு அதை கொடுக்கறது தானே முறையா இருக்கும் அப்படின்னு கேட்டாரு. இதுக்கப்புறமா அத்தகைய போட்டியை தேவர்களும் பிரமதா கணங்களும் சேர்ந்து வச்சாங்க. பூ உலகத்துல இருக்கிற எல்லா கஷேத்திரங்களுக்கும் புண்ணிய தீர்த்தங்களுக்கும் போயிட்டு யாரு முதல்ல திரும்பி வராங்களோ அவருக்கு அந்த பதவின்னு அவங்க முடிவு செஞ்சாங்க. முருகர் உடனே தன்னோட மயில் மீது அமர்ந்து கிளம்பிட்டாரு. ஆனா விநாயகர் எப்போதும் போல உட்கார்ந்து இருந்தாரு, கொஞ்சமும் நகரல. மகாவிஷ்ணு அப்ப, பிள்ளையாரே, உன்கிட்ட எங்களுக்கு தனிப்பட்ட அபிமானம் உண்டு. நீ தான் இந்த போட்டியில வெற்றி பெறணும். அப்பத்தான் நாங்க தலை நிமிர்ந்து நிற்க முடியும். அது மட்டும் இல்ல, உன் தந்தையோட மகிமையையோ நீ நிரூபிக்கிற வாய்ப்பும் இப்போ உனக்கு கிடைக்குது. நீ எங்கும் எழுந்து போக வேண்டாம். உட்கார்ந்த இடத்துல இருந்தே இந்த போட்டியில நீ வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி ரகசியமா அவரோட காதுல ஏதோ சொன்னாரு. விநாயகரும் அதை கேட்டு அதுபடியே நடப்பதா தலையாட்டினாரு. அதுக்கப்புறமா அவரு பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிக்க தொடங்கினாரு. குமரன் போன கஷேத்திரங்கள்ல எல்லாம் தனக்கு முன்னாடியே விநாயகர் வந்துட்டு போனதா தகவல் சொன்னாங்க. அதை கேட்டு முருகர் திகைச்சு தன்னுடைய பயணத்தை முடிச்சுக்கிட்டு திரும்பி வந்தாரு. அப்பவும் தனக்கு முன்னாடியே விநாயகர் தன்னுடைய மூஞ்சூறு வாகனத்துல அமர்ந்து வந்திருக்கிறத பார்த்துட்டு, அண்ணா, நீங்க தான் வெற்றி பெற்றீங்க அப்படின்னு சொன்னாரு.
விநாயகரப்ப, தம்பி, நானா வெற்றி பெற்று விடவும் இல்லை, நீயாக தோற்றுவிடவும் இல்லை. நாம ரெண்டு பேரும் நம் தந்தையுடைய கைபொம்மைகள். அவர் ஆட்டி வைக்க நாம ஆடறோம். இப்ப வெற்றி நம்முடைய தந்தையுடையதே. அவருடைய பஞ்சாட்சர நாமத்தை நான் ஜெபித்ததால எனக்கு வெற்றி கிடைச்சிது. அதனால உண்மையில வெற்றி பெற்றது பஞ்சாட்சரமாகிய சிவநாமமே. இதை சொல்லி கொடுத்தவர் மகாவிஷ்ணு அப்படின்னு சொன்னாரு. விநாயகரும் முருகரும் சிவபெருமானுடைய காலடிகளில் விழுந்து வணங்குனாங்க. முருகர் எழுந்து, அண்ணாவுக்கு பிரமதா கணங்களுடைய அதிபதிக்கான பட்டாபிஷேகம் உடனே நடக்கணும், இது சிவபிரானுடைய கட்டளை அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டுட்டு தேவர்கள் மகிழ்ந்து போனாங்க. சித்தர்கள், யட்சர்கள், பூதகணங்கள் இந்த எல்லாரும் தம்முடைய சந்தோஷத்தை தெரிவித்தாங்க. ஆனா பிரமதாகண பிரமுகர்களான பிருங்கீஸ்வரர், சிருங்கீஸ்வரர், சண்டீஸ்வரர், நந்தீஸ்வரர் ஆகியோருக்கு இது பிடிக்கல. முன்னாடி புத்திர கணபதியா விநாயகர் இருந்து கர்வபங்கம் செஞ்சது அவர்களோட மனசை உறுத்துச்சு. அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, முருகருக்கு தேவர் படைபலம் இருக்கு, நாங்க ஆரம்பத்திலிருந்தே சிவகணங்களா இருந்து வந்திருக்கோம். இப்ப எங்களுக்கு தலைவனா விநாயகர் வருவதா? இதுவரைக்கும் இவர் ஏதாச்சும் ஒரு படைத்தளபதியாகவாச்சு இருந்திருக்காரா? இல்லையே, அதனால இவருக்கு எதுக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு ஆட்சேபித்தாங்க. விநாயகரப்ப, ஆமா, இவங்க கேட்கறது சரிதான். என்னுடைய கணங்கள் எல்லாம் என்ன ஆச்சு? நான் புத்திர கணபதியா இருந்தப்ப சில கணங்களை வென்றேனே, அவங்கெல்லாம் எங்க போனாங்க அப்படின்னு கேட்டாரு. மறு நிமிடமே ஆயிரம் ஆயிரம் விநாயகர்கள் பல இடங்கள்ல இருந்து கிளம்பி வர தொடங்குனாங்க. எங்கும் விநாயகர் வாழ்க அப்படிங்கிற கோஷமே கிளம்பி விண்ண அதிர வச்சுது. அவங்களோட நான்கு கைகளிலும் விதவிதமான ஆயுதங்கள் இருந்துச்சு. பல வகையான விசித்திர பொருள்கள் இருந்துச்சு. மணிகள், எழுத்தாணிகள், குஞ்சலங்கள்னு ஈட்டிகள், சூலங்கள், வில் அம்புகள், கத்திகள், கதாயுதங்கள், கோடாலிகள், சுத்தியல்கள், ரம்பங்கள்னு அவங்களோட கைகளில் விதவிதமானவை இருந்துச்சு. வேறு சிலருடைய கைகளில் இசைக்கருவிகளான வீணை, மிருதங்கம், உடுக்கை, குழல் போன்றவை இருந்து இசைக்கவும் செஞ்சுது. வேறு சிலருடைய கைகளில் மருந்து, மூலிகை, பச்சிலைனும் சில கைகளில் நவரத்தினங்களும் தங்க நகைகளும் மலர் மாலைகளும் பழங்களும் தின்பண்டங்களும் இருந்துச்சு. சில விநாயக உருவங்கள் ஆகாயத்தில் பறந்துச்சு. சில உருவங்கள் கிட்ட குடை, வெண்சாமரம், விசிறி போன்றவை இருந்து ஆடுச்சு. கொடிகள் பறந்துச்சு. சிலர் ரத்தினங்கள் பதித்த சிம்மாசனத்தை கொண்டு வந்து போட்டாங்க. அதில் விநாயகரை உட்கார வச்சு வெண்குடை பிடித்து வெண் சாமரங்கள் வீசினாங்க. மூஞ்சூறு அவருடைய காலடியில் உட்கார்ந்து கீச்சு கீச்சுன்னு கத்துச்சு.